அனைவருக்கும் வணக்கம். நான் Agri_infotechலேருந்து ஆசிப் கான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காவேரிப்பட்டினத்தில் இருக்கிற மாங்காய் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன விலை நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து க்ளீனாக போடுறோம் பாருங்கள். வீடியோ பிடிச்சி பார்த்து வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும் நம்ம சேனல்லேருந்து.
சேந்துரா செகண்ட் குவாலிட்டி மாங்காய் என்ன ரேட்டுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறது காட்டுறேன் பாருங்கள். 510 ரூபாய் ஒரு பாக்ஸு. எல்லாமே வந்து மொத்தமாக 10 பாக்ஸ் இருக்குது, ஒரே பிட்டு. இது வந்து செகண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். மல்கோவா பாருங்கள், 3000 ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. அதாவது 30 கிலோ கம்பல்சரி 30 கிலோ வரும் ஒரு பாக்ஸ். இது 3000 ரூபாய். இதுவும் செகண்ட் குவாலிட்டி தான் இந்த மல்கோவா கூட. மல்கோவா வந்து டாப் ரேட் வந்து 3700. இப்போ இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி நல்லா இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்ல விலைக்கு போகுது. அதாவது தரம் நல்லா இருக்கணும், அப்போ தான் வந்து நல்ல விலைக்கு போகும். இங்கே வர மாங்காய் எல்லாமே வந்து பெஸ்ட் மாங்காய் தான். இப்போ பாருங்கள், இந்த பைகன் பள்ளி வந்து 260 ரூபா அந்த ரேஞ்சில் தான் போயிருக்கு ஒரு பாக்ஸு. இது இந்த பைகன் பள்ளி வந்து செகண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த ஒரு பாக்ஸு சேந்துரா பாருங்கள் எவ்வளோ போயிருக்கு அப்படின்றது 110 ரூபா போயிருக்கு. இது வந்து தேர்ட் குவாலிட்டி சேந்துரா அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஜூஸுக்கு தான் போகும் இந்த சேந்துரா மாங்காய்லாம். இது பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது இந்த மாங்காய்லாம். இதுவும் செகண்ட் குவாலிட்டி தான். இது 360 ரூபா போயிருக்கு. மொத்தமாக வந்து 21 பாக்ஸு ஒரே பிட்டு, 360 ரூபா ஒரு பாக்ஸு. அது கிட்டத்தட்ட வந்து இது வந்து 28லேருந்து 30 கிலோ கம்பல்சரி வரும். இது இப்படி காட்டுறேன் பாருங்கள், இன்னும் பக்கத்துலலாம் என்னென்ன வேலை போயிட்டுருக்கு அப்படின்றது. இது பார்த்தீங்கன்னா வேறு பிட்டு. இது என்ன விலை போயிருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். 850 ரூபா ஃபஸ்ட்டு குவாலிட்டி இது. நல்லா நல்லா கலரெல்லாம் நல்லா இருக்குது, டாப் கலராக இருக்குது. இது பாருங்கள், இதுவும் சேர்ந்துருவா தான். என்ன விலை போயிருக்கு அப்படின்றது 410 ரூபா ஒரு பாக்ஸு. இது மொத்தமாக வந்து இது 29 பாக்ஸு ஒரே பிட்டு எல்லாமே. அடுத்தது இது வந்து 700 ரூபா போயிருக்கு. இது செகண்ட் குவாலிட்டி. இது கொஞ்சம் சைஸ் குறைவாக இருக்குது, அதனால தான் இது வந்து 700 ரூபா போயிருக்கு. அது 850 ரூபா போன பாக்ஸ் வந்து கொஞ்சம் சைஸ் நல்லா பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 750, இதுவும் சைஸ் குறைவு. அடுத்தது இந்த மாங்காய் பாருங்கள், சேலம் பெங்களூரா. இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து 2700 ரூபா போயிருக்கு. மொத்தமாக 5 பாக்ஸ் இது. இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து இமாம் பசந்து. இமாம் பசந்த் என்ன ரேட்டுக்கு போயிருக்கு அப்படின்னா ஒரு பாக்ஸ் வந்து 2700 ரூபா போயிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே வந்து பெஸ்ட்டு மாங்காய் எல்லாமே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக வந்திருக்கு இந்த இமாம் பசந்து, மல்கோவா எல்லாம். அப்புறமா அந்த பக்கம் இருக்கிற பெங்களூரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன விலை போயிருக்கு அப்படின்னா 450 ரூபா அந்த ரேஞ்சில் தான் போயிருக்கு. அடுத்தது பாருங்கள், அல்ஃபோன்ஸ் என்ன ரேட்டு போயிருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து செகண்ட் குவாலிட்டி. ஒரு பாக்ஸ் வந்து 750 ரூபா போயிருக்கு. மொத்தமாக வந்து 18 பாக்ஸு. இது ஓரளவுக்கு ஆவரேஜ் தான், மீடியம் தான். அது சைஸும் சரி கலரும் சரி மீடியம் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா பில்லு வைக்கலை. அடுத்தது காட்டுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸ் பாருங்கள், ஒரு பாக்ஸ் வந்து 1300 ரூபா போயிருக்கு. இது வந்து சேலம் பெங்களூரான்னு நினைக்கிறேன், ஆனால் கன்ஃபார்மாக தெரியாது. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சேந்தூரம் வந்து 750 ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு.
அடுத்தது இந்த பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸ் வந்து 350 ரூபா போயிருக்கு. மொத்தமாக வந்து 6 பாக்ஸ் ஒரே பிட்டு. இந்த வீடியோ வந்து விவசாய பெருமக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.